கடவுளை போற்றி கிண்ணத்தில் பருகுதல் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதே. ஏப்ரல் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை, ஆண்டவருடைய இரவு விருந்து. புனித அனிசெடஸ் திருத்தந்தை மறைசாட்சி நினைவு. மறையுரை சிந்தனை. வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியவர்தான் இயேசு. படைத்தவரின் பாஸ்கா விருந்து அன்பு, மகிழ்ச்சி, இரக்கம், கவலை, சோகம், துரோகம் என பல உணர்வுகளால் சூழப்பட்டிருப்பதை நாம் காண்கிறோம். சீடர்களின் மனதை அறிந்து முதலில் அவர்களின் பாதங்களை கழுவி தூய்மைப்படுத்துகிறார். இரண்டாவது, அவர்களுக்கு அப்பத்தை பகிர்ந்து கொடுக்கிறார். இறுதியாக புதிய அன்பு கட்டளையை வெளிப்படுத்துகிறார். மனித குலத்தின் பலவீனத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தன்னையும் பங்கிட்டு கொடுக்கிறார் இயேசு. இங்குதான் அவர் முழுமையாக வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிய மாமனிதனாக வெளிப்படுகிறார். சோகம், துரோகம், கவலை என நம்மை சூழும் போது வாழ்க்கையை முடித்து கொள்ள நினைக்கின்றோம். வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதே வாழ்வின் தீர்வு.